இப்போ இருக்கக்கூடிய சூழலை வைத்து பார்த்தால் நான் முதல்ல கணித்தது என்ன நினச்சேன்னா, அண்ணாமலைக்கு வந்து வேறு ஏதாவது பதவியை கொடுத்து அனுப்பிட்டு தமிழிசையை கட்சி தலைவராக்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது மாதிரி நடக்கக்கூடிய சூழல் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து இப்படி பொன் ராதாகிருஷ்ணனை போல கழட்டி விடப்படக்கூடிய ஒரு சூழல் வரும் என்றால் அவர் வேறு கட்சிக்கு செல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸுக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தமிழிசையெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் எடை போட முடியாது. இவங்க அண்ணாமலை பண்ணுற டர்ட்டி பாலிடிக்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்ற தகவலை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலைக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் ஒருவேளை தமிழிசைக்கு கொடுக்கப்படலாம். ஃபஸ்ட் ரவுண்டில் கொடுக்கலனா கூட மேபி செகண்ட் ரவுண்டில் கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் இங்கே வச்சுட்டு இருந்தாங்கன்னா ஏற்கனவே அங்கே டப்பா டான்ஸ் ஆடுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்குது. இது அதுக்கும் மேலே இவங்களை ஒன்றா வச்சுருந்தா டங்கு வேறு அறுந்து போச்சுன்ற ரேஞ்சுக்கு போயிடும்னு வையேன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டு பாஜகவில் ஒரு சலசலப்பு இருந்துகிட்ருக்கு. tamilisai வந்து அண்ணாமலைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் நாங்கள் வந்து இடங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்ற கருத்தை சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து தொடர்ந்து என்னை திட்டமிட்டு என்னை வந்து அந்த வார் ரூம் வச்சு என்னை அட்டாக் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொந்த கட்சியினரே வந்து தாக்குறதெல்லாம் இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் தமிழிசையினுடைய ஆளுநர் பதவியிலிருந்து வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டினுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலே தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர்கள் இருந்து கழட்டி விடப்பட்டால் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து காத்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தமிழிசைக்கு அதே மாதிரி கிடைக்குமா, இல்லை அண்ணாமலைக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்கலாம் தகவல் வந்துட்டுருக்கு. ஓவரால் இதை எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாட்டு பாஜகனுடைய நிலை?
இல்லை, தமிழ்நாட்டு பாஜகவிலேருந்து கண்டிப்பாக யாருக்காவது ஏதாவது ஒரு பதவி கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேர் வந்து முக்கியமான பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காங்க. எல்முருகனும் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறாரு,
அவருக்கு அதே துறையை மறுபடியும் கொடுத்துட்டாங்க.
அப்போ அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதனால இவங்களை வந்து அப்படியே விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பதவி கொடுப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழலை வைத்து பார்த்தால் நான் முதல்ல கணித்தது என்ன நினச்சேன்னா, அண்ணாமலைக்கு வந்து வேறு ஏதாவது பதவியை கொடுத்து அனுப்பிட்டு தமிழிசையை கட்சி தலைவராக்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது மாதிரி நடக்கக்கூடிய சூழல் இருக்கிற மாதிரி தெரியல. அண்ணாமலை தான் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் ரெண்டு பேருக்கும் வார்த்தை மோதல் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ரெண்டு பேர், அதாவது அண்ணாமலையை விட மிகவும் வலிமை வாய்ந்தவர் tamilisai. தமிழிசையெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் எடை போட முடியாது. இவங்க அண்ணாமலை பண்ணுற டர்ட்டி பாலிடிக்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆனால் அண்ணாமலையுடைய அரசியல் தான் பாஜகனுடைய வளர்ச்சிக்கு இங்கே உதவுதுன்ற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மொத்தம் அவங்க வாங்கியிருக்க ஆவரேஜ் ஓட்டு வந்து 2.2 lakh பர் கான்ஸ்டியூன்சின்னு கணக்கெடுத்தீங்கன்னா மொத்தமாக 73 லட்சமோ என்னவோ வாங்கியிருக்கிறாங்க. அதை 40 தொகுதி 39 தொகுதிக்கு நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 2.2 லட்சம் வாக்குகள் சராசரியாக ஒவ்வொரு தொகுதியிலும் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்முருகனில் இருந்தப்போ 2.9 லேக்ஸ் வாங்கியிருந்தாங்க. tamilisai இருந்தப்போ 3 லேக்ஸுக்கு மேலே இருந்தது அவங்களுடைய ஆவரேஜ் பர் ஸ்டேட். ஜெயிக்கலைனாலும் பர் ஸ்டேட் ஆவரேஜ்ன்றது வந்து அண்ணாமலைக்கு முன்னாடி இருந்த 2 தலைவர்கள் காலத்துலேயும் ஆவரேஜ் வந்து ஜாஸ்தி தான். இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் குறைஞ்சி தான் இருக்கே தவிர கூடலாம் இல்லை. இதில் இவங்க அவங்க அந்த டைம்லலாம் வந்து எல்லா இவிஎம் ரிக்கிங்லாம் நடந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவிஎம் rig பண்ணியே கூட இவங்களால இவ்வளோ தான் வர முடிஞ்சிருக்கு அப்படின்ற பார்த்தோம்னா அண்ணாமலையின் பீரியடில் பாஜக அதல பாதாளத்துக்கு தான் போயிருச்சுன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம்.
அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்ற தகவலை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலைக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் ஒருவேளை தமிழிசைக்கு கொடுக்கப்படலாம். ஃபஸ்ட் ரவுண்டில் கொடுக்கலனா கூட மேபி செகண்ட் ரவுண்டில் கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் இங்கே வச்சுட்டு இருந்தாங்கன்னா ஏற்கனவே அங்கே டப்பா டான்ஸ் ஆடுதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்குது. இது அதுக்கும் மேலே இவங்களை ஒன்றா வச்சுருந்தா டங்கு வேறு அறுந்து போச்சுன்ற ரேஞ்சுக்கு போயிடும்னு வையேன். அப்போது கண்டிப்பாக இருவரில் ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவார். அதில் எனக்கு தெரிஞ்சு இடமாற்றம்
உங்க ரெண்டு பேரும் நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு அண்ணன் தம்பி போனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் நல்லா இருக்காது, நீ சித்தி வீட்டுக்கு போயிடு, நீ பெரியம்மா வீட்டுக்கு போயிடு,
ஆமாம் ஆமாம் அந்த கதையில் இவர்கள் யாராவது ஒருவர் இடமாற்றப்படுவார், அது உறுதி. அதனால் அதில் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தலைமையை டிஸ்டர்ப் பண்ண வேணான்றது தான் மோடியின் முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்படி இருந்தால் தமிழிசைக்கு ஏதாவது கண்டிப்பாக மந்திரி பதவி கொடுக்கப்படும்.
அல்லது அதே ஆளுநர் பதவி போவார்.
இல்லைன்னா அதே ஆளுநர் பதவின்னு இல்லை, வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கூட கொடுக்கப்படலாம். ஆனால் பொன் ராதாகிருஷ்ணனை மொத்தமாக கழட்டி விட்ட மாதிரி கழட்டி விட்டாங்கன்னா அது பாஜகவின் தலையெழுத்தை இன்னும் மோசமாக கொண்டு போகக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் இருக்குமே. ஏன்னா இப்போ பொன் ராதாகிருஷ்ணன்லாம் ஒரு காலத்தில் கேபினெட் மினிஸ்டராக இருந்தவர், அவரை டோட்டலாக கழட்டி விட்டாங்க, எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் தனியாக ஒரு பாட்டி வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அந்த ரேஞ்சுக்கு தமிழிசையை பண்ணாங்க அப்படின்னா tamilisai வேறு கட்சிக்கு போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி போனாங்கன்னா அது இன்னும் அவங்களுக்கு தான் ஆபத்து.
ம்
ஏன்னா இப்போதைக்கு தமிழிசைன்றது ஒரு நல்ல தெரிந்த ஒரு முகம், தெரிந்த முகம் அப்படின்னு சொல்கிறத விட அரசியலில் வந்து யாரும் வெறுக்காத ஒரு நபராக உருவெடுக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். புரியுதுங்களா? அது வந்து அண்ணா காலத்தில் அண்ணா மட்டும்தான் இருந்தார். அண்ணாவை எந்த கட்சிக்காரங்களும் திட்ட மாட்டாங்க. கலைஞர்லாம் திட்டுவாங்க, ஸ்டாலின்லாம் திட்டுவாங்க, எம்ஜிஆரை திட்டுவாங்க, ஜெயலலிதாவை திட்டுவாங்க, எல்லாரையும் திட்டுவாங்க. ஆனால் ஒருத்தர் யார்ட்டையுமே திட்டு வாங்காத, இல்லை அப்போ காங்கிரஸில் இருக்கவங்க திட்டலாம்ல, காங்கிரஸ்காரங்களும் திட்ட மாட்டாங்க.
ம்
ஏன்னா அவர் நல்ல மனுஷன்பா, விடுப்பா, அவர் நம்ம கட்சியில் இல்லை அவ்வளோதான், மற்றபடி நல்ல மனுஷன்பா,
அவன் தம்பி ஒருத்த கலைஞர் இருக்கான் பாரு, அவனை போட்டு.
அவனை வேணா அந்த ஆளை வேணா போடலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர அவரை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. tamilisai வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் பார்க்கப்படுகிறார். அப்போ அது பாஜக காரனும் திட்ட மாட்டான், காங்கிரஸ்லேயும் யாரும் திட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பாவே காங்கிரஸ்காரரு. திமுகலையும் யாரும் திட்ட மாட்டாங்க. ஏன்னா திமுக காரங்களுக்கு எல்லாருக்குமே குமரி அனந்தன் வந்து ரொம்ப க்ளோஸு. அதே மாதிரி அதிமுக காரங்களும் திட்ட மாட்டாங்க. யாருமே வந்து தமிழிசையை வந்து கிண்டல் என்ன பண்ணுவாங்க, அந்த தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னதுக்காக கிண்டல் என்ன பண்ணுவாங்களே தவிர மற்றபடி தனிப்பட்ட முறையில் அவங்கள யாருமே. இப்போ அண்ணாமலை எவ்வளோ ஓட்டுறாங்க.
ஆனால் அதே அண்ணாமலை தான் வந்து அவங்களை உருவகலி செஞ்சுட்டு இருக்காரு. அண்ணாமலை தரப்பு ஆட்கள்.
ஆமாம், அண்ணாமலை தரப்பு ஆட்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாராட்டா கரெக்டாலாம் பேசி அது முடியும், என் முடி அப்படி இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உன் மூளை அப்படி இருக்கு, அதுக்கே நீ ஒன்றும் பண்ண மாட்டேற,
நான் முடிய வெட்டிக்கல, நீ உன் மூளையை கட்டி வச்சுக்க.
சரி பண்ண முடியுமா அப்படின்னு தான் பதிலுக்கு கேட்கணும். ஆனால் அது அந்த அந்த மாதிரி ஒரு அரசியல் நாகரிகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இப்படி பொன் ராதாகிருஷ்ணனை போல கழட்டி விடப்படக்கூடிய ஒரு சூழல் வரும் என்றால் அவர் வேறு கட்சிக்கு செல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸுக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அப்பாவும் காங்கிரஸ் பின்னணியை கொண்டவர். அப்போ நம்ம வசந்த் இருக்கார்ல, வசந்தன் கோ வசந்த் வந்து இவங்களுக்கு தாய் மாமா, அதாவது அம்மாவோட தம்பி தான் அவங்க. ஸோ இப்போ அவங்க தாய் மாமா தான் இப்போ காங்கிரஸில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்க வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வசந்தன் கோ வசந்தை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, வேறு எங்கேயும் ஓட்டு நின்னா ஓட்டு போட மாட்டாங்க. tamilisai எங்கே நின்னாலும் ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாடு முழுக்க, அதாவது tamilisai வந்து ஒரு தலைவராக பார்க்கப்பட்டவர், அதுலேயும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லேடி. அதுவும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காக நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்க, நிறைய வேலைகள் செஞ்சுருக்கிறாங்க. அதை பாராட்டி 2018 19ஆன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரெண்டில் ஏதோ ஒரு ஆண்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம் வந்து உலகம் பூரா ஆட்களை தேர்ந்தெடுத்து இப்போ அவார்டு கொடுப்பாங்க. அதில் international rising star for women rights, பெண் விடுதலைகளுக்கான விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்குறாங்க. எங்கேயோ லயன்ஸ் கிளப்பில் கொடுத்ததெல்லாம் இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தொண்டு நிறுவனம் வந்து கொடுக்குற அளவுக்கு அவங்க வேலை செஞ்சுருக்கிறாங்கன்றது நம்ம பார்க்கணும். அவன் ஒன்றும் லூஸ் கிடையாது சும்மா கொடுக்குறதுக்கு. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை வந்து அண்ணாமலை வந்து இப்படி கொச்சைப்படுத்திலாம் பேசிகிட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு தான் இடைஞ்சலே தவிர தமிழிசைக்கு அதனால எந்த இடைஞ்சலும் கிடையாது.
என்டிஏவுடைய ஆட்சி வந்து நாள் கணக்கில் எண்ணாதீங்க, நேரம் கணக்கில் எண்ணுங்க அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தோம். முதல் பிரச்சனையே இந்த அமைச்சர் இலாக்கா துறையில் தான் தொடங்கவே போகுது அப்படின்றத எல்லாருமே பேசியிருந்தோம். ஆனால் சுமூகமாக அமைச்சர் பதவிகள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிதித்துறை வந்து சந்திரபாபு நாயுடு இருந்து பாஜகவே கைவசம் வச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க அதை?
அதுக்கு முக்கியமான காரணம் பார்ப்பன லாபி தாங்க. சுரேஷ் கோபி பாருங்க, ஒத்த ஆள் தான் ஜெயிச்சது. மொத்த கேரளா தமிழ்நாடுக்கும் சேர்த்து எடுத்தோம்னாலே அந்த 60 சீட்டில் அவர் ஒரே ஒரு ஆள் தான் பாஜகவில் ஜெயிச்சு கொடுத்துருக்கிறாரு. அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு மார்ஜின்லேயும் ஜெயிச்சு காமிச்சிருக்கிறாரு. இவ்வளோ இத்தனை ஆண்டுகளில் முதல் முறையாக பாஜக ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஒரு சுரேஷ் கோபி கேரளா மக்களை பொறுத்தவரை அவர்களின் ஒரு அடையாளமாகத்தான் பார்க்கப்படுவார்கள். ஏன்னா
கேரள பாஜகவினரின் அடையாளம்,
அப்படி மட்டும் இல்லை, கேரளாவில் வந்து மக்கள் என்ன நினைப்பாங்க, அவர் இவரை ஒரு மந்திரி ஆக்கியிருந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, இப்போ நம்மால் ஒருத்தன் மந்திரியாக இருக்கான்பா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ அண்ணாமலையை மந்திரி ஆக்கலாம், இணையமைச்சர் பதவி அது ஒன்றும் அதுக்கு கொடுக்கவே வேணாமா, அந்த பதவியில் எதுவுமே பண்ண முடியாது.
அதாவது இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்களே,
அது பேர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படிம்பாங்க. அந்த மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் பதவியை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. சும்மா ஒரு பிஏ வேலை மாதிரி பார்க்கலாம், பிஏ மாதிரி அப்படின்னு வச்சிங்களா. அங்கே கேபினெட் மினிஸ்டர் என்ன போடுறாரோ அதுதான் ஃபைனலு. இவங்களாலலாம் ஒன்றும் கழட்ட முடியாது. இவங்க வேணால் ஏதாவது ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், நாங்களும் மந்திரி, எங்கள் வீட்டுக்காரும் மந்திரி தான்ப்பா அப்படின்னு காரில் போட்டுக்கலாம், லெட்டர் பேடில் போட்டுக்கலாம், கையெழுத்து போடலாம், ட்ரெயின் டிக்கெட் கொடுக்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்கலாம். இதை தாண்டி இணையமைச்சர் பதவிக்கு எந்த பவரும் கிடையாது. அப்படி ஒரு பவரே இல்லாத ஒரு பதவியை கொண்டு போய் முதல் தடவை உனக்கு சீட்டு ஜெயிச்சு கொடுத்தான், அவனுக்கு கொடுக்கலாமா வேணாமா? இல்லை நீ அவனுக்கு மந்திரி பதவியை கொடுக்காம இருந்திருக்கணும். சரியா? கொடுத்து அசிங்கப்படுத்துறதை விட கொடுக்காமையாவது இருந்திருக்கணும். நம்ம பாயிண்டே அதுதான். நீ அவனை கொடுத்து அசிங்கப்படுத்திட்ட. இது கொடுக்காம இருந்திருந்தா கூட ஒரு சீட்டு தானப்பா ஜெயிச்சிருக்கு, அதுக்கெல்லாம் மந்திரியெல்லாம் கொடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி ஏதாவது பேச்சா போயிருக்கும்.
அடுத்த முறை 2 பேர் போனால் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இது தேவையில்லாமல் அந்த அளவுக்கு ஒரு மந்திரி பதவியும் கொடுத்து அவனை அசிங்கப்படுத்தி அவன் வேலை செஞ்சவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒத்தால நம்ம உட்காந்து ஜெயிச்சு கொடுத்தோம்டா, கடைசியில் இப்படி மண்ணவாரி போட்ட மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அசிங்கமாக தானே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ இந்த அம்மா எலெக்ஷன்லேயே நிற்கலை. அப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், வித்தியாசம் என்ன இருக்குது? அந்த பார்ப்பன நூல் தான் வித்தியாசமாக இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இவர் வந்து ஃபீல்டில் போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த அம்மா எலெக்ஷனில் நிற்கவே இல்லை. அந்த அம்மாவுக்கு கேபினெட் மினிஸ்டர், இவருக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டு. அப்போ இது வந்து அந்த பார்ப்பன லாபி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ நமக்கு முன்னாடி வந்து 2 இமேஜ் இருக்குது. புதிய நாடாளுமன்றம் கட்டிடம் தொடங்கும் போது செங்கோல் வைத்து கொண்டிருந்த மோடியினுடைய புகைப்படம், இப்போ பதவி ஏற்கும் போது பகிரங்கமாக தலைவணங்கி கான்ஸ்டிடியூஷனை வணங்குகிற ஒரு புகைப்படம். இது எப்படி பார்க்குறீங்க? அதாவது நம்ம காங்கிரஸ் ராகுல் காந்தியினுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்ராலேருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான பிரச்சாரமாக இருந்தது நம் கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றுவோம் அப்படின்றது தான். நம்ம கேரளா காங்கிரஸ் கட்சியினுடைய ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து அந்த ஃபோட்டோவை போட்டு அந்த பயம் இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த சேஞ்சை எப்படி பார்க்குறீங்க?
சேஞ்ச் என்ன சேஞ்ச் ஆகும்? மோடி என்பவர் ஒரு மகா நடிகர். இடத்துக்கு தகுந்தாப்புல நேரத்துக்கு தகுந்தாப்புல நடிப்பதில் மிகவும் வல்லவர். முதல்ல இந்த புதிய நாடாளுமன்ற
அந்த சயின்டிஸ்ட் கெட்டப்லேருந்து ரோபோ கெட்டப்புக்கு மாறி இருக்காரு.
ஆமாம், அந்த மாதிரி மாறி இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். கான்ஸ்டியூஷன் இந்த புது நாடாளுமன்ற கட்டடம் கட்டினப்போ என்ன சொன்னார்? ஜனநாயகத்தின் கோயில் அப்படின்னாரு. ஏன் ஜனநாயகத்தின் மசூதின்னு சொல்ல வேண்டியது தானே, இல்லை ஜனநாயகத்தின் சர்ச்சுன்னு சொல்ல வேண்டியது தானே, இப்படிலாம் சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தார். நேரத்துக்கு ஏற்றாற்போல் நடிப்பதில் அவரை போன்ற ஒரு வல்லவர் யாரும் கிடையாது. அதான் கடைசியில் எந்த ரேஞ்சுக்கு போயிட்டார், நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் மோடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு மனுஷன் சொல்லிட்டு இருந்தார், நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன்னு. அவருக்கு என்ன முடிவு நடந்தது அப்படின்றத நினச்சி பார்த்துட்டு மக்கள் அதே முடிவை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. அது வருத்தமாக இருந்தது, அது வருத்தமான ஒரு நிகழ்வு, இது மகிழ்ச்சியான நிகழ்வு.
ஒரு கடவுளின் அவதாரமே அரசியலமைப்பு சட்டத்தை விழுந்து வணங்குவதை எங்கேயாவது நம்மளால் பார்க்க முடியுமா?
வேறு வழி இல்லைன்னா விழுந்து வழங்கி தான் ஆகணும். அப்போ நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். கான்ஸ்டியூஷன் என்பது கடவுளையும் தாண்டி புனிதமானது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் தான் இதை வந்து காப்பது தான் நமது நாம் மனிதர்களாக நடமாடுவதற்கு உண்டான உரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு. அதை வந்து எங்கேயாவது கை வச்சாங்கன்னா அப்புறம் மொத்தமாக நம்ம எல்லாம் தெருவில் தான் நிற்கணும்.
அதை பாதுகாக்கிற வேலையில் தொடர்ந்து நம்மளும் ஈடுபடுவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.